Thiruparankundram மலை மீது தீபம் ஏற்றுவது தொடர்பாக தற்பொழுது இந்து அமைப்புகளுக்கும் திமுக அரசிற்கும் இடையேயான அந்த மோதல் போக்கு தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த இரண்டு தினங்களாக தீபம் ஏற்றுவதற்கு தனி நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் இரண்டு தினங்களும் வந்து பார்த்தோமேனால் காவல்துறையினர் மலையேறி தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இந்த சூழலில் தற்பொழுது அவர்கள் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தை நாடுவதற்காக ராம ரவிக்குமார் அவர்கள் கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று தமிழக அரசின் சார்பிலும் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் தீபம் ஏற்றினால் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும், இதனால் தீபம் ஏற்ற வேண்டாம் என்றும் காவல்துறையினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதற்காக நேற்று முன்தினம் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த தடை உத்தரவை மீறி வந்து பார்த்தோமேனால் காவல்துறையின் பேரிகார்டுகளை எடுத்து எறிந்துவிட்டு அவர்கள் மேலே செல்ல முற்பட்டனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் இந்து அமைப்புகளுக்கும் இடையான அந்த மோதல் போக்கு தீவிரமடைந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தீப Thiruparankundram தீப விவகாரம் தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிய தொடங்கியிருக்கிறது. இதை பாஜக மற்றும் திமுக அரசியலாக கையில் எடுக்க துவங்கியிருக்கின்றன. திமுகவின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் பேட்டியளித்திருந்த பொழுது இதை பாஜக கையில் எடுத்து அரசியல் செய்து வருகிறது. பாரம்பரியமாக எந்த இடத்தில் தீபம் ஏற்றுவார்களோ அங்குதான் தீபம் தொடர்ந்து ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த முறை மட்டும் அங்கு தீபம் ஏற்ற கோருவது என்பது அரசியலுக்காகத்தான் அவர்கள் இதை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை இந்த விவகாரத்தை திமுக கையில் எடுத்து அரசியல் செய்கிறது, வரக்கூடிய தேர்தலை மையமாக வைத்துத்தான் இதை திமுக அரசியல் செய்கிறது என்று தற்பொழுது அவர்கள் தரப்பிலும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கானது விரைவில் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இது திமுக சார்பில் வந்து பார்த்தோமேனால் விரைவில் மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராக இருக்கிறார்கள். அதே போன்று மனுதாரர் ராம ரவிக்குமார் அவர்களும் கேவியட் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது இந்த வழக்கினை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. Thiruparankundram தீப விவகாரத்தில் தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். மாமதுரை போற்றுதும் அந்த மாமதுரை எந்தெந்த திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதை விட்டுவிட்டு தீப விவகாரத்தை கையில் எடுத்திருப்பது ஏன் என்பது உங்களுக்கே தெரியும். வரக்கூடிய தேர்தலில் இதற்கு உரிய ஒரு தீர்ப்பினை வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். மதுரை மெட்ரோவாக இருக்கட்டும், மதுரை எய்ம்ஸாக இருக்கட்டும், இது போன்ற திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் தற்பொழுது தீப விவகாரத்தை பாஜக கையில் எடுத்து அரசியல் செய்து வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இன்று அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த வழக்கை தற்பொழுது நீதிமன்றம் வந்து பார்த்தோம்னால் முறைப்படிதான் எடுத்துக்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இன்றும் தீ திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் தெரிய வருகிறது. அதே போன்று இன்றைய தினமும் அங்கு காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்று நாட்கள் மட்டுமே தீபம் ஏற்றுவது என்பது வழக்கம். இந்த மூன்று நாட்களும் முடிந்துவிட்டது. இதற்கு பின்பு தீபம் ஏற்றுவதற்கு அந்த அனுமதியினை உச்ச நீதிமன்றம் தருமா? ஒருவேளை அப்படி தந்திருந்தாலும் அதற்கு தமிழக காவல்துறை அதற்கான வந்து அனுமதியை அளிக்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.